நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை பேரூராட்சியில் 15 வார்டுகளில் 8 பேர் அதிமுக, 7 பேர் திமுக உறுப்பினர்களும் மன்ற தலைவராக அதிமுகவைச் சேர்ந்த கலா சதீஷ் உள்ளனர். இந்நிலையில் மாதாந்திர கூட்டம் நேற்று நடைபெற்றது. கூட்டத்திற்கு மன்ற தலைவர் கலா சதீஷ் தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் ஜெயக்குமார், துணைத் தலைவர் நீலாவதி தண்டபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இளநிலை உதவியாளர் ராமகிருஷ்ணன் வரவேற்றார். இதில் திமுகவைச் சேர்ந்த கவுன்சிலர் புண்ணியகோட்டி பேசுகையில், கடந்த 3 ஆண்டுகளாக கோரிக்கை மனு வழங்கி இன்று வரை நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் திமுக கவுன்சிலர் வார்டுகளில் இதுவரை 20% பணிகளை கூட முடிக்கவில்லை. ஆனால் அதிமுக கவுன்சிலர் வார்டுகளில் 80% பணிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் இது குறித்து வேலூர் மண்டல பேரூராட்சிகளின் உதவி இயக்குநர் ஞானசுந்தரம் மற்றும் செயல் அலுவலர் ஜெயக்குமார் ஆகியோரிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டாலும் தொடர்பு கொள்ள முடியவில்லை, தொலைபேசியை எடுப்பதும் இல்லை என்பன உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து நேற்று நடைபெற்ற மன்ற கூட்டத்திற்கு திமுகவைச் சேர்ந்த 7 கவுன்சிலர்கள் கூட்டத்திற்கு வராமல் புறக்கணித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.